தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா என்று கேப்டன் விஜயகாந்த் அவர் வழியில் கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பொறுத்த வரைக்குமே கொடுத்து கொடுத்து சிவந்த கைகள் யார் என்றால் அது புரட்சி கலைஞர் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் தான். கோபத்தில் மட்டும் கண் சிவப்பதல்ல, நிஜ வாழ்க்கையிலும் எங்கே பிரச்சனைனாலும் குரல் கொடுத்து சிவக்கும் அளவுக்கு மிக அருமையான ஒரு சிவந்த மண்ணின் மதுரை மன்னன் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். சில இடங்களில் போகும்போது பார்த்திங்கன்னா எத்தனை லட்சம் மக்கள்கள் எவ்வளோ பேர் வந்தாலும் பரவாயில்ல, நம்மக்கிட்ட இருக்கிற ஒரு பொருளை அப்படியே கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மனிதன் தான் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். தனக்கென்று ஒரு இடத்தை பதித்தவர் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். இன்றும் என்றும் கேப்டனாக வாழ்ந்து கொண்டிருந்த மனித தெய்வம் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். ஒரு படப்பிடிப்பு விழாவுக்கு செல்லும்போது பார்த்திங்கன்னா கேப்டன் விஜயகாந்த்கிட்ட என்ன இருக்கோ அதை அப்படியே வாங்கி கொடுத்துருவார். இல்லைன்னா தன்னோட கழுத்தில் செயின் அந்த மாதிரி எதுவும் ரொம்ப முடியாத சூழ்நிலை யார் வந்தாலும் அவர்கிட்ட காசு எப்போதுமே வச்சுக்க மாட்டார். இருந்தாலும் தான்கிட்ட என்ன இருக்குதோ அப்படியே கழட்டி கொடுத்துருவார். அந்த குணம் பார்த்திங்கன்னா சில படப்பிடிப்பு தளத்தில் நடந்திருக்கு. பதவி பிரமாணம் இது மாதிரி நிறைய இடங்களில் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ரசிகரும் சொல்லும்போது மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். அதுதான் அவர் கேப்டன், என்றும் கேப்டன் புகழ்.